தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் உள்ள வெள்ள நீரை அகற்றுவதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கும் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா, ஊராட்சி தலைவர் சரவணக்குமார் இன்று மாலையில் கொட்டும் மழையில் குடை பிடிக்க மாட்டேன் என்று கூறினார். கொட்டும் மழையில் அதிகாரிகளுடன் விரைவாக வெள்ளை நீரை அகற்றியே ஆக வேண்டும் என்கின்ற சிந்தனையில் அவர் பல ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். அவருடன் ஊராட்சி தலைவர் சரவணக்குமாரும் உடன் சென்று எம்எல்ஏ சண்முகையா அவர்களை அழைத்து பல பகுதிகளுக்கு கூட்டிச் சென்றிருக்கிறார். வழியில் வரக்கூடிய பொதுமக்களுக்கும் பல கருத்துக்களை தெரிவித்துவிட்டு அவர் ஒவ்வொரு பணிகளையும் பார்வையிட்டார். இன்று மாலையில் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் ஜே ஜோதி அவரை அன்போடு அழைத்து அதிகாரி ஜோதி அவர்களிடம் காமராஜ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பகுதியில் ஒரு பாலம் கட்ட வேண்டும், அது நிரந்தர பாலமாக இருக்க வேண்டும். அந்த பாலம் வழியாக மழைநீர் வெள்ள நீரெல்லாம் இந்த பகுதி வழியாக செல்வதற்கான நிரந்தர திட்டத்தை அவர் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அவரிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதேபோல டி சவரியார்புரம் அந்த பகுதியில் கழிவுநீர் ஓடை, மாநகராட்சியினுடைய கழிவுநீர் ஓடை விவேகானந்தா வட்டக்கோவில் பகுதியைச் சார்ந்த கழிவு நீரெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வழியாக உப்பாத்து ஓடைக்கு செல்கிறது. இதில் இன்றைக்கு அதில் உடைப்பு ஏற்பட்டு அதில் தடுப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து இன்றைக்கு தினத்தந்தி பத்திரிகையில் செய்தியாக வெளிவந்திருக்கிறது. உடனே அந்த இடத்தையும் பார்வையிட்டார். ஆனால் இது குறித்து ஊராட்சி தலைவர் சரவணகுமார் பலமுறை மாநகராட்சியிடம் தெரிவித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து இன்று மாநகராட்சி அதிகாரியிடம் தெரிவித்த பொழுது நாளையே இவற்றை சரி செய்து விடுகிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
அதேபோல இந்த பகுதியில் நல்ல தரமுள்ள சாலைகள் அமைக்கவும் நெடுஞ்சாலைத்துறையினிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார் எம்எல்ஏ சண்முகையா. அதேபோல் இந்த பகுதியில் உள்ள நெடுஞ்சாலையில் வரக்கூடிய சிறிய சிறிய பாலங்கள் எல்லாம் தண்ணீர் விரைவில் வெளியேறும் அளவிற்கு கட்டப்பட்டு தர வேண்டும் என்றும் அவரிடம் சொல்லியிருக்கிறார். அவர் அனைத்து ஆய்வுகளையும் வரைபடம் கொண்டு ஆய்வு செய்திருக்கிறார்கள். விரைவில் இந்த பகுதியில் பாலங்கள் வர இருக்கிறது. அதேபோல மக்கள் பாதிக்கப்படாத அளவிற்கும் அவர்கள் திட்டங்களை நிறைவேற்ற இருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியில் வடக்கு சோட்டையந்தோப்பு பகுதியில் உள்ள சுடுகாட்டையொட்டி மிகப்பெரிய அந்த ஓடையானது வெள்ளை நீரை அடித்து கொண்டு போகக்கூடிய இடமான இருந்திருக்கிறது. அந்த ஓடையில்தான் திருமண மண்டபங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, பள்ளிக்கூடங்கள், குடியிருப்புகள் போன்றவைகளெல்லாம் கட்டப்பட்டிருப்பதாக பல ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகிறது. பல ஆய்வுகளில் இந்த பகுதி ஓடை பகுதியாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது குறித்தும் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் ஜே ஜோதி பல்வேறு முனைப்புகளில் பல்வேறு கோப்புகளையும் அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். இதில் உதவி பொறியாளர் தளவாய் அந்த வரைபடத்தை தெளிவுற காட்டி கொண்டிருக்கின்றார். மேலும் மாப்பிள்ளையூரணி பகுதியில் வெள்ள நீர் விரைவில் வழிந்தோடுவதற்கு எதிர்காலத்தில் யாரும் பாதிக்காத அளவிற்கு கால்வாய்கள், பாலங்கள், சாலைகள் போன்றவற்றை அமைப்பதற்கு ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா திட்டம் வகுத்து கொடுத்திருக்கிறார். அதேபோல ராஜபாளையம் தாம்போதி ராஜபாளையம் பகுதியில் ஒரு பாலம் கட்டப்பட இருக்கிறது. அதில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என்று அந்த பகுதியை சார்ந்த பலர் எம்எல்ஏ சண்முகையாவிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் வெள்ள நீரில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறோம், ஆகையால் இதில் கண்டிப்பாக நீங்கள் பாலம் கட்ட வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் பலருக்கு ஓடைகளில் பட்டா வழங்கியிருக்கிறார்கள் அன்றைய தாசில்தார்.
ஆனால் அவர் அந்த அதிகாரிகள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்றும் அந்த பகுதியை சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காரணம், அதிகாரிகள் செய்த தப்பினால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. எது எப்படியோ அடுத்த தலைமுறையினர் நன்றாக வாழ வேண்டும். அடுத்த தலைமுறையினர் வெள்ளம் பாதித்து சிக்குண்டு சிதறுண்டு வாழ்க்கையை சுருட்டி போடக்கூடாது. அவர்கள் வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பது மட்டும் உண்மையாகும். இந்த பகுதியெல்லாம் ஆக்கிரமிப்பு உள்ள பகுதிகள் என்று சொல்லப்படுகிறது. அந்த திருமண மண்டபம் ஆக்கிரமிப்பு என்று சொல்கிறார்கள். ஆனால் எல்லோரும் பட்டா வாங்கி வைத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி தாசில்தார் பட்டா வழங்கினார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஒரு செண்டு இடம் கூட இல்லாத பல பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். ஒரு சென்ட் இடம் இல்லாமல் கூட பல சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எப்படி இப்படி பட்டா வழங்கினார் தாசில்தார் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த சமூகத்தில் ஒரே ஒரு முறைதான் வாழப்போகிறார்கள். ஆனால் பலர் ஒரே நபர் 100 வீடுகளை வாடகைக்கு விட்டும், ஒரே நபர் பல கோடிகளுக்கு பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய இந்த புண்ணிய பூமியில் தர்மம் ஜெயிக்க வேண்டும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் மறுபடியும் தர்மமே வெல்லும் என்கின்ற சிந்தனையில் தர்மங்கள் நிலைத்து நிற்கட்டும். அதுதான் உண்மையாகும். எல்லோரும் வாழ வேண்டும், அதுதான் உண்மையான ஒரு விஷயமாகும். நல்லது நடக்கட்டும், நல்லவர்களோடு பயணிப்போம். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
இந்த ரோடு இதுக்குமே போட்டால் நல்லா இருக்கும்.
எம்எஃப்எல்ல கனெக்ட் பண்ணி அந்த லெவலுக்கு மேலே தூக்கி
ஒரு அடி மேலே தூக்கு.
ஒரு அடியெல்லாம் இல்லை.
கல்லு கிடக்குனே.
பக்காவா பாலம் அந்த கரெக்டாக பக்கத்தில் அடிச்சிருக்க
ரைட்டு.
நம்ம நிற்க முடியல, இதுல நிற்க முடியாது.
கரெக்டா ஒரு ஆள் 5 அடி 6.
நம்ம ஹைட்டுக்கு உங்க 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 உலத்தி தண்ணி கிடக்கும்ல அந்த இடத்துல.
வார்டு மெம்பர் கரெக்டா எவ்வளவு இருந்துச்சு நடுவுல?
இதோட
அதுல கிணறு முங்கி தான் இருந்துச்சு. அடுத்த பெரிய கிணறு
இவ்வளவு இருக்கும்ல,
இல்ல நடந்து போக முடியாது, முக்கிரும் முக்கிரும் முக்கிரும்.
போக முடியல.
நான் ஸ்பாட்டுக்கு வந்தாங்களே
எனக்கு இப்போ 500 இப்போ அந்த மட்டத்தை கணக்கு பண்ணி நம்ம போட்டோம்னா இவ்வளோ இவ்வளோ வந்துடும். பாலம் இவ்வளோக்கு மேலே வந்துடும்.
என்ன
அப்போ இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் அப்ரோச் அது கொடுக்கணும். அப்புறம் இது போய் அங்கே ரீச் ஆகுற வரைக்கும் உள்ளவங்களுக்கு சைடில் இருந்து உள்ளே வர்றவங்களுக்கு இன்னும் ரோடு அகலப்பாக்கும்.
இந்த சைடில் ரோட்டுக்கு போகிறதுக்கு அப்புறம்
சைடில் உள்ளவங்க உள்ளே வரணும்.
அது
சைடில் போகிறவங்களுக்கு
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துருங்க. இல்லை சார், சட்டப்பூர்வமாக என்னமோ அதை செஞ்சிடும்.
இல்லை அவங்க
நான் ப்ரொபோசல் கொடுத்துட்டு
இது மாநகராட்சி இடம் தானே. இந்த சும்மா வச்சிருப்பாங்க, ஒரு அடி ரெண்டு அடி முன்ன பண்ண வச்சிருப்பாங்க. ஃப்ரீயா இருக்குங்க சட்டப்பூர்வமா.
ஒரு அடி ரெண்டு அடி பிரச்சனை இல்லை, அவங்க ரோட்டுக்கு வர்றதுக்கு தான். நம்ம இவ்வளோ தூரம் தூக்கிட்டோம்னா அவங்களுக்கு வர்றது இந்த ரோட்டுக்கு வர்றதுக்கு அப்ரோச் கரெக்ட் பண்ணி
அதான் இங்க தான் போய் தான் இருக்கிறோம். ரோட்டுக்கு வர்றதுக்கு நம்ம அவங்களுக்கு ரோடு அப்ரோச்சை கரெக்ட் பண்ணி கொடுக்கணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர்னேட் டீ இருக்கான்னு பார்த்துக்கோ.
நான் இங்கே இதில் இந்த இடத்துல தூக்குனேன்னா இங்கேருந்து ஒரு 30 மீட்ரு, இந்த பக்கம் ஒரு 30 மீட்ரு, இப்போ எவ்வளோ 1 மீட்டருக்கு 30 மீட்ரு போகும். 2 மீட்ரு தூக்குனேன்னா 60 மீட்ரு.
சார் இங்கே நமக்கு எவ்வளோ கைட் வேணும் இந்த இடத்துல?
இந்த இடத்துல தான் என்ன கொஞ்சம் ஃபுல்லாக அந்த லெவலுக்கு
அவர் எம்எஃப்எல் காட்டுறதுலேருந்து குறைஞ்சது 60 பாயிண்ட் தான் மேலே வைக்கணும்.
மேலே நம்ம ஃப்ரீ போர்டு கொடுக்கணும்.
எனக்கு ஃப்ரீ போர்டு ஒரு 30 30 சென்டிமீட்டர் கொடுத்து அதுக்கு மேலே ஸ்லாபுக்கு ஒரு 40-50 சென்டிமீட்டர் கொடுத்தேன்னா மொத்தம் 80 சென்டிமீட்டர்.
சரி,
அதுக்கு மேலே எங்களுக்கு அப்படி வரும்போது 2.5 மீட்ரு வரும். இந்த நம்ம நிற்கிற இடத்துல இருந்து 2.5 மீட்ரு வரும்.
இந்த இடம்
2.5 மீட்டருன்னா கிட்டத்தட்ட 8 அடி. 8 அடி இங்கே வந்ததுன்னா அதில் 1க்கு 30 கொடுத்து நடத்திக்கலாம்.
டேப்பர்
ஸ்லோப்பு
ஸ்லோப்பு
ஸ்லோப்பு தான் ஏறலாம். இந்த தெருக்குள்ளே போக முடியாது.
உள்ளே போகிறது அதெல்லாம் கஷ்டம். நம்ம இல்லைன்னா ஒரு கண்டினியூஸாக வெண்டடாக கொடுத்து ஹைட்டை குறைச்சிடலாமா?
சைடில் ஒரு சர்வீஸ் ரோடு மாதிரி
1 மீட்டருக்கு அந்த ஹைட்டு, 1 மீட்ரு 1.5 மீட்டர் ஹைட்டு வச்சு, இதில்
போதுமா சார்?
பாப்பா இப்போ
1.5 மீட்டர் ஹைட்டு வச்சு கண்டினியூஸாக ஒரு 5 ஸ்பேனு இல்லை 5 இன்ச்சு 5 into 2 10 metre வரும் ஓவரால்.
இல்லை சார், மழை பெய்யும் போது வட்ட வட்டம் இந்த யாருமே கிராஸ் பண்ண ரோடே பிளாக் ஆயிரும்.
இல்லை, தண்ணி கிடக்குங்கிறக்காக நம்ம பாலத்தை போட முடியாது. தண்ணி இங்கிட்டு வடிய முடியணும்ல. நம்ம பாலம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி போட்டுக்கலாம். போட்டால் இங்கே காசு பழைய காசுன்னா அந்த இந்த ஆமாம், இல்லை, அதையும் தாண்டி அங்கே ஒரு லெவல் இருக்குது, இங்கேயும் மேலே ஒரு லெவல் இருக்குது.
அந்த நடந்து போகிறாங்களா, அதான்
கணக்கு பார்த்தா இது 150 மீட்டர் வரும்.
ஆமா.
இதுல பாலம் இருந்துச்சு.
தம்பி, இது பாலம் தான் தம்பி. இதுக்கு கீழே தான் முந்தி குழாய் போடுறாங்க. நான் 50 வருஷமா அங்கே தானே இருக்கேன், 52 வருஷமா அங்கே தான் இருக்கேன். இதுல குழாய் கிடக்கும். ஆனா அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து
சரி, இந்த ஸ்கூல் காம்பவுண்ட் வால் எதுக்கு நேரம் வருது? அதுல வருமா? இதுக்கு நேரம் இதுக்கு நேரம் தான்.
இதுக்கு நேரம் தான் வரும்.
உடைச்சது எந்த இடம்? காம்பவுண்ட் வால்
இதுலயும் அந்த பக்கம் ரெண்டு வீட்டும் உடைச்சிருப்பாங்க, அந்த பக்கம் உடைச்சிருப்பாங்க.
ரெண்டு பக்கம் நம்மளுக்கு பாதிப்பு இல்லாம
சரி, இதுல வீடுகள்
குழாய்
குழாய் உண்டு.
கிடையாது, குழாய் கிடையாது. நீங்க 60 அடி தோண்டினாலும் இதுல குழாய் கிடையாது.
இல்ல, குழாய் கிடையாது.
குழாய் கிடையாது.
உண்டு இல்ல.
வெறும் தாம்போய் தான். தண்ணி ஓடுறது தாம்போய்.
குழாய் உண்டு இல்ல.
குழாய் கிடையாது.
அதான் தாம்போயா இருந்தது.
தாம்போய் தான்.
உங்களுக்கு தெரியல மாமா, குழாயெல்லாம் கொண்டு போட்டாங்க. போட்ட உடனே அதை வந்து போட விடாம தான் இந்த பாலத்துல சண்டை வந்தது. நீங்க திருப்பி பாலம் கிடச்சி கிடந்துன்னு சொல்லாதங்க. அது போட வரும்போது தான் சண்டையே வந்தது. சண்டை வந்து போடல, அதனால தாம்போதியா போட்டு விட்டுட்டாங்க. தாம்போதியா போட்டு விட்டுட்டாங்க.
பழைய
தெரியும் உங்களுக்கு. 50 52 வருஷமா அங்கே தானே இருக்கிறேன், வளர்ந்ததுல இருந்து.
நாங்களும் அதான் இங்கே தானே கிடக்கோம்.
போட விடல. அப்பதான் பெரிய சண்டை வந்துட்டு வந்தோடனே இது வந்து தாம்போதி மாதிரி போட்டு விட்டுட்டாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இது ஓடை கட்டிலாம், இது போல் ஓடை உடச்சிருக்க. மக்களை அங்கே எச்சரிக்கை இருக்க கொடுங்க. இந்த பக்கமும் எடுக்க சொல்லியிருக்கேன். ஆமாம், பொதுமக்களும் நல்லாயிருக்கும். ஆமாம், ராஜபாளையா என்ன ஆமாம், இப்போ இது இருக்குது.
இது தாம்போதியா?
ஏன்னா இந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் உடச்சி விட்ருக்கேன் தானா.
இங்கே இருந்து சௌரியாரம் அந்த மெயின் ரோடு இருக்குல்ல,
அதில் ஒரு
பைப்பு போட்டு அதில் பாலம் போட்டு அதுலேயும் ஓடைக்காக தண்ணி வர்றதுக்கு வழி அந்த காலத்துலேருந்தே வழி பண்ணியிருக்காங்க. அடுத்தாப்புல மாதா நகரில் பைப்பு இந்த மெயினில் போட்டு பைப்பு குழாய் போட்டு தண்ணி வர்றதுக்கு வழி பண்ணி விட்டு இந்த வழியை அப்படி தான் கடைசி இறக்கி அந்த வண்ணாந்துறை இறக்கி போய் தண்ணி கட்டி கிடந்து அதில் இருந்து தண்ணி நிறைய சேர்ந்தா கடலுக்கு போயிட்டே இருந்தது. இப்போ இல்லை, ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக நடந்துக்கிட்டு.
ஆமாம்,
இப்போ எல்லாரும் வீட்டை கட்டிட்டாங்களா?
எல்லாரும் ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு அவங்கள பற்றி தப்பு இல்லை, குடியிருந்துட்டாங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும்? குடியிருந்துட்டாங்க. இப்போ வழி இல்லாமல் திண்டாடுது. தண்ணி போறதுக்கு வழி இல்லை. சொல்லுங்க.
இந்த பக்கம் அப்படியே உடச்சி எடுக்க சொல்லுங்க. இங்கேருந்து எல்லாம் போட்டால் எப்படி இருக்கும்?
ஏன்னா இப்போ இதில் ஒரு பெரிய பாலம் வரப்போகுது.
போடுங்க.
பாலம் போட போகிறாங்க.
போடுங்க.
ஏன்னா இனிமேல் இந்த வந்து வெள்ளம் இந்த பக்கம் வரக்கூடாது, வெள்ளம் கடல் கொண்டு போகணும்.
அது செய்யுங்க. ஆமாம், அங்கிட்டான் போட சொல்லுங்க, எங்களுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை, இது இப்போ ரொம்ப பள்ளமாக.
அப்புறம் நைட்டில் புள்ளியில் கூட வந்தாங்க, பயத்தில் இருக்கும்.
இருங்க, நம்ம இந்த ஆர்சி பள்ளிக்கூடத்துலேருந்து ராஜபாளையம் மேட்டிலேருந்து ஒரு இதில் மத்தியில் ஒரு பாலத்தை போட்டாச்சுன்னா போக்குவரத்து இடைஞ்சல் இருக்காது.
அப்படிதான் பாலம்.
மழை வந்தால் தண்ணி கீழே போயிடும். அந்த சரி பண்ணியாச்சுன்னு வைங்களேன், எந்த இடைஞ்சலும் இல்லாமல் க்ளீனாக தண்ணி க்ளீனாக கீழே ஓடி போயிடும். நம்ம எப்படி திறந்து விடுறோமோ திறந்து விட்டலாம், இந்த அடப்பு ஏற்படாது. இங்கே போக்குவரத்து 15 நாளாக நாங்கள் போக முடியல. தாளம் திணறுல இருந்தோ கமராஜ் நகர், செல்வப்பட்டி எல்லா பக்கத்துல இருந்து ஒரு 15 நாளாக தீவுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தோம்.
அதனால கண்டிப்பாக பாலம் வேணும்.
பாலம் வேணும் எங்களுக்கு, பாதுகாப்பு இருக்கணும். என்ன சாப்பிட்றது இல்லாமல், உடுக்க துணி இல்லாமையும், தண்ணிக்குள்ளேயும் சீரழிஞ்சிட்டு கிடக்கும்.
எவ்வளோ சங்கடப்பட்டுருக்கு தெரியுமா?
ஊர் சங்கடப்பட்டு இதில் வீடு போடலாமா?
இப்படி போடுறாங்க போட்டு.
நான் அந்த ஊருக்கு வந்து ஆனால் வந்து இப்படி ஏடி போவோம். ஆனால் இதில் தண்ணி இப்படி தான் உடச்சிட்டு போவோம். கரெக்டாக அந்த இடம் போயிடும். சின்ன சின்ன கடல்னு சொல்லுவாங்க, அங்கே போவோம் அந்த தண்ணி. நான் பார்த்துருக்கேன்ல. ஆனால் இந்த மாதிரி வெள்ளம் வந்ததே கிடையாது இந்த தடவை மாதிரி.
இல்லை, கிட்ட வா.
கொஞ்சம் குறைச்சி ஒரு 2 வெண்ட்டு 3 வெண்ட்டு வெண்ட்டு அகலமாக கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு இந்த பக்கம் போகிறப்ப தான் அதை பார்க்கணும். நம்ம கொடுத்துடலாம். அங்கேருந்து அடிச்சு வந்து இங்கிட்டு
எனக்கு விவரம் தெரியும் வரைக்கும் இவ்வளோ நாளும். இப்போ வீடு விழா வந்துட்டு போகிறோம்.
வீடுகள் நிறைய வந்ததுனால தண்ணி போக முடியாம
தண்ணி போக முடியாமல் நிற்கும். அவ்வளோதான்.
எத்தனை வருஷமா இப்படி தண்ணி இந்த பக்கம் தான் போயிருக்கு?
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போ 50 வருஷமாக இருக்குது. எங்கள் அப்பா இங்கே தான் இருந்து வளர்ந்தாரு. பிறந்தா அந்த ஊர் தான். ஏன்னா காலங்காலமாக தண்ணி இதெல்லாம் போயிட்டு தண்ணி ஓடுறதுலையும் வரும். இங்கேருந்து இப்படியே வரும். சௌரியாத்தில் ஒரு பாலம் இருந்துச்சு மெயினில். அந்த பாலத்தில் வந்து இப்படி வந்து இங்கிட்டு வீடாக போன உடனே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அப்படியே திருப்பி அந்த பாலத்துக்கு விட்டாங்க. பீவோட பாலம்னு சொல்லுவாங்க பற்றியெல்லாம், அந்த பாலத்துக்கு விட்டுட்டாங்க. அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்ச அளவு.
ரோடு போடையில நல்லா நல்லா லெவல்லாம் எடுத்து கொஞ்சம் கரெக்டாக போடணும்.
அது இல்லைன்னா தெரு அடைஞ்சிரும்.
இதை ஹைட் பண்ணி
இது அந்த அடுத்த தெரு வீடை பார்த்துருவோம். எப்படி வாங்க போகிற வழியா
சொல்லிட்டு நம்ம போமா?
இல்லை, அக்கா மாதிரி நிற்பாங்க எல்லாம் நம்ம லோக்கல் உள்ள அக்கா மாதிரி தான்.
சரி, எந்த தெரு வருது பார்க்கணும்.
இந்த இதான்
சரவணன் இது
இது யாராயி
அந்த கடைசி ஒரு பள்ளம், அது ஒரு 20 மீட்டருக்கு 25 மீட்டர் பள்ளம் கிடக்கும்.
அந்த கடைசியில் ஏப்பா இதை வேணா தரத்தோட சரி, இந்த வீடெலாம் பள்ளத்தில் பெருமில்ல, மேடத்துக்கு இந்த வீடெலாம் பள்ளத்தில் பெருமில்லது.
இதுதான் இது வந்து தெற்கு அந்த மேடு.
நீங்கள் அதெல்லாம் சொல்லணும் சும்மா. ஆல்ரெடி சோழ போங்கண்ணே.
பார்த்தோம் பார்த்தோம்.
இல்லை இல்லை, எல்லாத்தையும் பார்த்தா
இல்லை, அதுல நீங்க தண்ணி.